மம பாத்த சமஸ்த துரித சேத்வாரா பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபாப்யாம் சுபே சோபனமுகர்த்தியே ஆத்திய பிரகமண தீதவராத்திய சுவேதவரகல்பிய வைவஸ்ரமன் மந்திரி அட்டாவிக சகிதமே பிரதமவாதி ஜம்புத்பூவே பாரதவரசே பரதக்கண்டே மேரோ தட்சிணே பார்த்தே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானி விவகாரிகே பிரபாவாதி சஸ்தி சம்வத்சரே மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே ஹேம ருத்தோ ரேவதி நட்சத்திர திரியோதசி திதி சும் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்கண விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்ய எஜமானஸ்ய கோத்ரோபவஸ்ய விழுப்புதரைய கோத்திரம் முத்தையன் உத்திராட நட்சத்திரம் மகர ராசி சுந்தரி நாம்தேசிய ரேவதி நட்சத்திரம் மீனராசி பாலுட கோத்திரம் அரவிந்த நாம்தேசிய உத்திராட நட்சத்திரம் மகர ராசி சேது பார்வதி நாம்தேசிய சுவாதி நட்சத்திரம் துலா ராசி சாந்தனுடு கோத்திரம் நந்தினி நாம்தேசிய விசாக நட்சத்திரம் துலா ராசி சுப நட்சத்திர சுபகரண ஏவங்குண சகல குடும்ப ஆயுள் ஆரோக்கிய அபிவிருத்தி சித்தியர்த்தம் தொழில் அபிவிருத்தி சித்தியர்த்தம் சகல சைவ வைஷ்ணவ ஆலய தரிசன பிராப்தி சித்தியர்த்தம் ஸ்ரீ கொன்றைய ஆரண்யேஸ்வர சுவாமி ஆலய சிவராத்திரி வைபவ அஷ்டோத்தர பூஜாம் கரிஷ்யே.